விடுதலை சகல சாதி ஆதிக்கத்தை அடாவடித்தனத்தை அகம்பாவத்தை எதிர்த்து நின்று தகர்த்தறிந்த ஒரு மாபெரும் மாவீரனை அவனுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற வேலையை ஊடகங்களும் சரி உறவுகளும் சரி கைவிடும் அதே போலதான் சொல்லுகிறேன் முத்துராமலிங்க தேவர் கடலாடி கமுதி முதுகுளத்தூர் வட்டார தலைவர் சரியா

ஆபாச கட்சிகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது தமிழ் தேசியம் ஏற்காது அது நான் வரல நானும் அரசியல் இருக்கிறேன் ஆனால் உண்மைகளை பதிவு செய்வேன் உண்மைகளை பேசுவேன் இந்திய சுதந்திரம் எந்த போராட்டம் எந்த போராட்டம் வா வா பேசுவோம் வா ஐயா அவர் யார் நவமணி நவமணி வாங்க நேருக்கு நேரம் அமைதியா பேசுவியா எங்கையா ஏ பாக்கிஸ்சு ஒரு குட்ட வழக்கில் போனவரை போய் நீங்க தேசிய விடுதலை போ போராடும் என்று எப்படி எப்படியா இருக்க முடியும் கேளுங்கள் நீங்கள்லாம் ஊடகவாதிகள் நான் சொல்வது தவறு என்றால் என்னை கேள்வி கேளுங்கள் மல்லவர்களாக இருக்கட்டும் மறவர்களாக இருக்கட்டும் ஏற்க முடியாது உண்மைக்கு புறம்பாக ஏய் மா ஊசியை விடங்க தமிழ் தேசிய போராளு யாரு எங்கள் ஐயா மா உசியை விடுங்க இந்திய விடுதலைக்கு போராடும் யாரு கப்பலூட்டிய தமிழனை விட சொல்லுங்கள் இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை உளவுத்துறை இதை பதிவு செய்ய வேண்டும் காவல்துறை கணக்கில் எடுக்கணும் தொழில்களையும் நான் சொல்லுகிறேன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் யாரு யாருத்தவர் யாருக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தில் அகப்பட்டு சிக்கிச் சேரழிந்த மக்களுக்கு இதான உண்மை அதை நாங்கள் ஏற்கிறோம் ஆனால் நீங்கள் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன் இந்த உண்மையை சொல்வதற்காக என்னுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன் இதை என் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒரு மயிரும் எனக்கு தேவை கிடையாது ஆனால் உண்மையை சொல்ல இதுவரைக்கும் நான் பேசிவிடாது தமிழ் மரணத்துக்கு தெரியும் நான் முத்திரமணி பற்றி இருக்க அவனுக்கும் இந்திய தேசிய விடுதலை போராட்டத்திற்கும் எதுவும் தொடர் கிடையாது கோயில் நுழைவு போராட்டம் வைத்தியநாதையர் கோயில் நுழைவு போராட்டத்துக்கு எதிரானவன் அவனுக்கும் வெங்கடராமையனுக்கும் ஏற்பட்டு ஒரு ஒரு மோதல் ஒரு சிறு நடவடிக்கை ஆறு பேருக்குறான் அதுல அஞ்சு பேர் படையர் சம்பவம் ஒருவர் வந்து ஏன் மன்னுரிமையில பதிவு செஞ்சிருக்கிறார் புள்ளி விவரத்தை நான் தருகிறேன் இப்படி இருக்கிற போது அந்த ஆண்டை தேடப்படுகிற குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நான் கோயில் கோயிலுக்குள்ள கூட்டு போனாரே அப்படின்னா என்னை தேடிக்கிட்டு இருந்தா நான் எங்களுக்கு கோயிலுக்குள்ள கூட்டு போகுது எப்படி கூட்டு ஓடி ஒளிவேனா என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் வேலை செய்வேனா எனவே இதெல்லாம் வந்து ஏற்பது ஏற்பது ஏற்கிற முடியாது எனவே எல்லாமே போய் அப்படியே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நிலத்தள்ளி ஏ பேசுவோம் பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறேன் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்ப தாழ்த்தப்பட்ட யாரை சொல்ற ஒன்பது பேர் மறவர்கள் எப்ப நீங்க தாழ்த்தப்பட்டவங்களாப்பா ரெண்டு பேர் கல்லரு மூணு பேர் அக ரெண்டு பேர் பிள்ளை மாறு அப்ப நீ பதினாறு பேர் உங்களுடைய அடிமை விசுவாசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி ஒன்பதுல விடுதலை ஆறாரு அறுபதில் வந்து எழுதி வைக்கிறாரு ஐம்பத்தி எட்டில் இந்திய அரசு நில உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வருகிறது ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அறுபத்தி ஒன்னில் அதை நடைமுறைப்படுத்துகிறது இதை அறிந்து கொண்ட நம்முடைய நிலக்கொடையாளர் மாபெரும் மக்கள் தலைவர் ஐயா என்ன தன்னுடைய அடிமை விசுவாசிகள் பதினாறு பேரை கூப்பிட்டது அந்த பதினாறு பேர் ரெண்டு பேர் தான் பள்ளர்கள் ரெண்டு பேர் பிள்ளம் மூணு பேர் எல்லாமே அவருடைய சொந்தக்காரர் அவர்களை வைத்து நீங்கள் வந்து ஒரே நாளில் எழுதி வாங்கி சட்டம் என்ன சொல்லுகிறது ஒரு ஐந்து குடும்ப உறுப்பினர்களை வைத்தவர்களுக்கு முப்பது ஏக்கர் உங்க குடும்பமும் கிடையாது உறுப்பினரும் கிடையாது அப்ப இதிலிருந்து தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் கொடுத்து திரும்ப வந்து பின்னாடி வந்து அதை பிடிங்கிக்கிறீங்க இதான வரலாறு இதான வரலாறு எவனோ ஒரு அடிமை எவனோ ஒரு துரோகி கரோனா கொண்ட ஒரு துறையை வச்சுக்கிட்டு இங்க காட்சிப்படுத்துறீங்க அதை ஏற்க மாட்டோம் நாங்கள் உலகம் ஏற்காது ஏற்க விட மாட்டோம் இப்படிப்பட்டவர்களை வச்சுக்கிட்டு நீ வந்து நிலத்தை கொடுத்தான் கூட எது எது என்ன என்ன எனவே இது போன்ற சமூக விரோத வேலைகளை பொய்களை புரட்டுகளை சொல்லுகிறத நிப்பாட்டிக்கிட்டு உண்மையை பேசுவோம் உண்மையை பேசுவாங்க உண்மையை பேசி நன்மையை செய்வோம் உண்மையை பேசி நன்மை செய்வோம் இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை பார்த்தால் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எனக்கு எந்த தேவையும் கிடையாது என்னைய என்னை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஏ எப்பா நீ எப்படி பாழைய காரணானே நான் எப்படி பண்ணி அடைமான வாப்பா பேச நான் விழுந்தேன் வடுகராட்சியில் நான் விழுந்தேன் நாயக்கராட்சியில் நான் விழுந்தேன் என் நிலத்தை இழந்தேன் என் நிலத்தில் நான் பண்ணையடைமையாக்கப்பட்டேன் நான் பண்ணையடிமைகப்பட்டு நான் வந்து போது நீ எப்படிடா பாலேகாராண்ணா வாடா மாப்பிள வா எங்கள் அக்கா மகா வா ஆறு முகமா வந்து ஒரு தாடி முட்டை போட்டுக்கிட்டு இருந்தாண்ணே வா வா மாப்பிள பேசுவோம் வாடா மாப்பிள்ளை பேசுவோம் எங்கடா வரணும் எங்கடா வரணும் எங்கடா வரணும் வாடா நீ திமுகிட்ட வந்து அஞ்சு பத்துக்கு வாங்கிக்கிட்டு சேட்டை பண்ணி எடுத்து முதுகு பிச்சு விடணும் எங்களை இருக்க தேடி பிடிச்ச உடனே முதுகு பிக்கிறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் சாதி கலவத்தை உண்டு பண்ணுறது நீ வந்து சேனல் நடத்துற ஏன் இயக்கம் நடத்துற ஏய் உன் பின்னாடி இருக்கிறாங்கிற பார்த்து நான் அருவருப்பாக நினைக்கிறேன் உனக்கு வந்து உயர்வு வாங்குவதே அவனை வந்து கேவலமாக நினைக்கிறேன் ஒரு கல்வி அறிவு இல்லாத ஏ உயிர் சாதிச்சியும் தானே ஏ குண்டி எழுவது வயலுக்கு என்னடா உயிர் சாதியும் தானே வாடா குண்டி இழுத்த விழுவியாடா நீ குண்டி எழுவது பயலுக்கு என்னடா உயர் சாதி சிந்தனை ஆ மோதி பார்க்கிற நாங்கள் அறிவு தளத்தில் என் சமூகத்தை உயர்ந்த இடத்தில் எடுத்துட்டு போடுங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இந்திய அரசனுடைய உயர்ந்த விருது என்று சொல்லக்கூடிய சாகத்திய அகடமி விருது தோல் நாவலுக்கு எங்கள் ஐயா செல்வராஜ் வாங்கியிருக்கிறார் சூழ்நாவலுக்கு எங்கள் ஐயா சோதர்மன் வாங்கியிருக்கிறாரு ஐயாடிங்கிற நாவலுக்கு எங்க ஐயா கோமணி வாங்கியிருக்கிறாரு மண் உரிமை போராளி உலகத்திலேயே பல உருமைகளை பட்டாங்கள அம்மா கிருஷ்ணமல் மல்லத்தியார் பல மண் உரிமை பதினோ பதிமூன்று ஏக்கர் நிலங்களை சட்டத்திற்கு எதிராக உச்சவரம்பு சட்ட உச்சவரம்புக்கு எதிராக பயன்படுத்தி வேண்ட எல்லாருக்கும் கொடுத்த அந்த எங்கள் அம்மா இது போன்ற வரலாற்றை நீ பேச முடியுமா போலியாக பொய்யாக நிலத்தை கொடுத்தாங்க பிறந்தவரை போய் நீ வந்து பசுமுள்ள சொல்றிய அசிங்கமா இல்லையாடா மாப்பிள எங்க அக்கா மகனே உனக்கு அசிங்கமா இல்லையா மாப்பிள எங்க அக்கா மகன் எங்க அக்கா மகன் தான் நீ வாய் திறந்து பேசு வாய் திறந்து பேசு இன்னும் பேசினால் செந்தில் மலர் இன்னும் பேசினால் முதுகுளத்திற்கு மோசமான கலவரம் வரும் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதையும் நாங்கள் எதிர்கொள்ள இந்த அரசு வந்து அறிவோடு தூண்டி தூண்டிவிட்டு பேசுறேன்னு வச்சுக்கோ திராவிட மாடல் இதெல்லாம் உலக்கிய வச்சு அடிப்போம் திராவிட மாடல் மைத்து மாடல் தெரோல மலை தேவிடியா மாடல் சொல்லிகிட்டே இருக்கேன் வழக்கு போடு உள்ளவை நீதிமன்றத்தில் நிறுவி எழுந்தினப்பேன் பல்லர்கள் பாண்டியர்கள் என்பது எப்படி நான் நிறுவி எழுந்திரிச்சினோ அதே போல திராவிடம் திராவிட மாடல் என்று சொல்லுவது தேவிடியா மாடல் என்பதை சொல்லி நான் எப்பும் முகேஷ் சான்று மூளை கிடையாதும் தெரியும் ஆனால் திராவிட தாசி தாசியந்திர புத்தகம் சொல்லுகிறது எப்படி ராமசாமி நாயக்கர் சொன்ன தாசி என்கிற புத்தகம் சொல்லுகிறது திராவிடம் என்பது தேவதாசி முறை அதுதான் உங்கள் முறையாக நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லுகிறது எங்களுக்கு தெரியாது இந்த விட்டுட்டு எங்களோட மோதலை விட்டுட்டு எங்களை எதிர்ப்பதை விட்டுட்டு எங்கள் எழுச்சியை தடுப்பதை விட்டுட்டு எங்களுக்கான உரிமையை பெறுவதற்கு இடையூறாக திராவிடம் இருக்கக்கூடாது எங்க மாப்பிள்ளை எங்க மச்சான் எங்க அக்கா மகன் ரெண்டு பேரும் அவனும் இருக்கக்கூடாது முதுவ பிச்சிருவோம் நீ சொல்ற உன்னை தேடி வந்து அடிச்சு முதுவ பிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது பேனா பிடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு பேனா பிடிக்கல தமிழ் மாதிரி தெரியும் நாங்க என்னத்தை பிடிச்சு விட்டுருக்கோம் அப்படின்னு ஒழுக்கமாக இருக்கணும் தமிழ் தேசிய பொது நீரோட்டத்தில் இருந்து பேசுகிறேன் எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமான் போய் கலந்து கொண்டு பேசி என்று சொல்வதால் பேசுகிறேன் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் என்னடா சொல்ல போற மாப்பிள்ள பா மாப்பிள்ள